நம் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்கு எந்த விதமான அவர்கள் ஈழத்திலே இருந்தாலும் கூட சுதந்திரமாக இருந்திருக்கலாம் இராணுவத்துக்கு மத்தியிலே. ஆனால் இப்போது கோழி கூண்டுகளை போன்ற அடைபட்டு முகாம்களிலே அடைபட்டிருக்கின்றார்கள். 2 தலைமுறைகள் சென்று விட்டது. நேற்றுதான் நல்வாய்ப்பாக தமிழக அரசு ஒரு உத்தரவிட்டு அந்த அகதி முகாமில் இருக்கின்றவர்கள் திருமணம் செய்து கொண்டவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று நேற்று உத்தரவிட்டு அந்த உத்தரவின் பேரிலே நேற்றைக்கு பதிவுத்துறையிலே தமிழ்நாடு முழுவதும் ஈழத்தமிழர்கள் முகாமில் இருந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டவர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு நாம் அரசுக்கு நன்றி சொல்வோம். கோவை மாவட்டத்தில் மட்டும் நேற்றைக்கு ஒரே நாளிலே 50 குடும்பங்கள் 50 பேர் திருமண பதிவு செய்திருக்கின்றார்கள் ஈழத்தமிழர்கள். இத்தனை 40 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அவர்களுக்கு அந்த பதிவு செய்வதற்கு கூட சொந்தத்திலே தன்னுடைய உறவுக்குள்ளே திருமணம் செய்து கொண்டாலும் ஈழத்தமிழர்களுக்கு அந்த உரிமை இல்லை.
இதே செம்மணி என்கிற இடத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடைத்திருந்தால், ஒரு தங்கம் கிடைத்திருந்தால், ஒரு எழுத்துக்கள் பொறித்த கல்வெட்டு கிடைத்திருந்தால், இங்கிருக்கக்கூடிய தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி, இது திராவிட நாகரிகத்துடைய தொட்டில், இது திராவிட நாகரிகம், இது திராவிட எச்சம், இது திராவிட மிச்சம் என்று வந்திருப்பார்கள். ஆனால் கிடைத்தது எலும்புக்கூடு என்பதால் வாயை பொத்திக் கொண்டு கிடக்கிறார்கள். தம்பி கார்த்திக் சொன்னது போல உண்மையிலே பேசியிருக்க வேண்டியது யார்? 2.5 கோடி தமிழருடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பல லட்சம் கோடிகளை கொட்டி வீடுகள் கட்டி பல கோடிக்கு கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியுடைய தலைவர்கள் தான் இதை பேசியிருக்கணும். சரி, தமிழ்நாடு அரசு பேச வேண்டாம், தலைமை செயலாளர் பேச வேண்டாம், திமுகவுடைய தலைவர், நீ திமுக மட்டும் தலைவர் இல்ல, ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே. நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது, ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே, தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுங்கள் கேட்குது. அப்ப ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்றால் செம்மணியில இறந்து போனவருக்கு நீங்க தான் தலைவர், கிருசாந்திக்கும் நீங்க தான் தலைவர். ஏன் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை போட முடியாது உங்களால? போராட்டம் பண்ண வேண்டாம், ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம், ஒரு அறிக்கை. ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்ற எவனாவது நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா, இப்ப பேசுங்கடா, பேசுங்கடா. நீங்க ஏன்டா செம்மணி படுகொலை கொடுத்து ஒருத்த கூட பேசல?
எவ்வளவு பெரிய கொடூரம் உலக அரங்குல. ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டுல போராட்டம், சிரியால உள்நாட்டு போரா தமிழ்நாட்டுல போராட்டம், இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா, இனப்படுகொலை நடத்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம், ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம், மணிப்பூரில் உள்நாட்டு கலவரமா இன கலவரமா தமிழ்நாட்டில் போராட்டம், கண்ணீர் எல்லாம் சிந்துகிறோம். செய்யணும், மாற்றுக்கிறது இல்ல. உலகத்தில் எங்கு அடிபட்டாலும், எங்கு இனப்படுகொலை நிகழ்ந்தாலும், எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும், எங்கே வரம்பு மீற அத்து மீற அதிகார மீற நடந்தாலும் தமிழ்நாட்டிலே குரல் ஒலிக்கிறது. ஆனால் தமிழர்கள் எத்தனாயிரம் பேர் இறந்திருக்கிறோம் உலகத்தில். அதைத்தான் மருத்துவர் கார்த்திகேயன் கேட்டார். உலகத்தின் பார்வை, உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது. ஏன்? ஏன்னா இங்க அதிகாரம் இல்ல, இதற்கான அரசியல் இல்ல, இதுக்கான லாபி இல்ல. இதை மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருந்தார். இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியிருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பும். ஒரு மூலையில இந்த டெல்லியில ஒரு இடம் வச்சிருக்காங்க, ஜந்தர் மந்தர்னு. அனுமதியே கொடுக்க தேவையில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டமா, காவிரி பிரச்சனையா, மீனவர் பிரச்சனையா, மணிப்பூர் கலவரமா, டென்னி விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா, விவசாய பிரச்சனையா, போராடிக்க ஒரு ஓரமா நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல 2 மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டக்கூடாதுன்னு சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வர்றது ஒரு ஓரம் நின்று அழுது ஒப்பாரி வச்சு போம்பாங்க. அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவானந்த சாலைன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஓரமா ஒதுக்குறோமா ஒதுக்கி விடுறோம், ஒரு ஒப்பாரி வச்சு போங்களா. அதானே. ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி படுகொலை நடந்திருக்கிறது, இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல, இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல, மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்றதுக்காக ஓரமா கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான். ஏன்னா எந்த மக்களும் இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு, எவனும் இல்லை. எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க. 1996 இந்த படுகொலை சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிருசாந்தி என்கிற மாணவி, அவருடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து போயிடுறார். அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்துடைய அந்த நுழைவு வாயில், அதுல ராணுவ முகாம் இருக்கிறது, அதை கடந்து போறார். கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. விசாரணைக்கு அழைக்க போனவளை ஆளை காணோம். அவருடைய தாய் ராசம்மா, பெரிய பேராசிரியர் அவங்க. அவருடைய தம்பி பிரணவ் 16 வயது மகன், முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன். அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி என்ற கிருபா. நான் மூணு பேரும் சேர்ந்து மகளை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க. ராணுவ முகாம்ல அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா. அந்த சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி 2 துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறாரு.
அந்த பிரணவன் என்கிற 16 வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத 32 துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்யுது. அப்போ கிருசாந்தி தேவசேனா ராஜபக்சே என்கிற ராணுவ கேனல், ஒரு பெரிய பொறுப்பு கேனல், அவன் முதல்ல அந்த 18 வயது மகனை பாலியல் வன்கொடுமை செய்யறான். நீ கற்பனை பண்ணி பாருங்க, பாலியல் வன்கொடுமை என்பது வார்த்தை கிடையாது. அவனை பாலியல் வன்கொடுமை செய்யறான். 11 பேர் மாறி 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 11 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். அவருடைய அக்கா, கிருசாந்தியினுடைய அக்கா பிரசாந்தி, 21 வயது, அவ ஒருத்தி தான் அந்த குடும்பத்தில் உயிரோடு இருக்கிறார். ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா, நான் தொடர்ச்சியா மனு போடுறா, என் குடும்பத்துல இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, தெரியல, பாடி கிடைக்கல, என்ன ஆச்சுன்னு தெரியல, விசாரணைக்கு போன உயிரோடு இருக்காங்களா இல்லையா. அதுக்கப்புறம் ஜனாதிபதி உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது, நீதிபதி உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது. விசாரணையில ராணுவ முகாமுக்கு சென்ற தடயங்கள், ரத்தங்கள், அங்கே விசாரணையினுடைய உடைகள் கிடைக்கிறது. அதை வைத்து இவர்கள் குற்றவாளி என்று 11 பேர், தேவசேனா ராஜபக்சே உட்பட 11 பேர் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. தீர்ப்பு வருகிறது, அவர்களுக்கு மரண தண்டனை. 11 பேருக்கு மரண தண்டனை. மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியாக கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்ரூவரா மாறுறான். அப்ரூவரா மாறி அவன் சொல்றான், இந்த ராணுவ முகாமில் இந்த 4 பேருடைய உடல் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது, மிகப்பெரிய புதைகுழி இருக்கிறது சொல்றான். 1998 சொல்றான். ஆனால் அரசு, ஆட்சி, அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது, ஆராய்ச்சி நடத்தப்படல. யாழ்ப்பாணம் முழுக்க சிங்களவன் கட்டுப்பாடு இருக்கிறது, ஆராய்ச்சி நடத்தப்படல. காலங்கள் கடக்கிறது, 11 பேரும் விடுதலை செய்யப்படுறான். மிகப்பெரிய இனப்படுகொலை நடைபெறுது, எல்லாம் முடிஞ்சிருது. மீண்டும் இது எப்படி வெளியே வந்ததுன்னா, அரசாங்கம் செய்யல, அகழாய்வுனா நம்ம ஊர்ல இருக்க மாதிரி தொல்லியல் துறை பண்ணல. நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம், அந்த தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடம் தான் இந்த சிந்து பாத்தி என்கிற செம்மணி பகுதி. தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது. அந்த ஆராய்ச்சிக்காக அகழாய்வு செய்யறாங்க. அந்த ஆராய்ச்சிக்கான அகழாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது. அது மாட்டு எலும்புன்னு தான் முதல்ல நினைக்கிறாங்க. மாட்டு எலும்பு ஆராய்ச்சி பண்ணுவது மாட்டு எலும்பு அல்ல, மாட்டு எலும்புனா கடினமா இருக்கும், இது மனித எலும்புன்னு தெரிய வருது. சரி, இது சுடுகாட்டு பகுதி, ஒருவேளை பழைய பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுகாடு, அவர்களுக்கு புதைக்கிற வழக்கம் கிடையாது, எரிக்கிற வழக்கம் தான். அங்கே எரித்திருப்பாங்க. அப்ப எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் செய்தி பாராளுமன்றத்துக்கு போகுது. நாட்டில யாரு ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரதமர் என்று அறியப்படுகிற அனுரகுமார திசநாயக்கா, இங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட், காம்பிளாட்டிஸ்ட், இவங்களுடைய பிரான்ச் ஆபீஸ் தான் அது அனுரகுமார திசநாயக்கா. அந்த அனுரகுமார திசநாயக்கா சொல்றாரு, நிதி இல்ல. இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்ல.
சிலை கட்ட நிதி இருக்கும், சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண சொன்ன நிதி இருக்காது. அது மாதிரி அவனு நிதி இல்லைங்கிறான். ஒரே ஒரு மனுஷன், யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள், கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள், அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதுக்கப்புறம் நீதிபதியின் பார்வையில மீண்டும் அகழாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் 105 எலும்புக்கூடு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எலும்புக்கூடுகள் சாதாரணமா கடந்து போக முடியாது. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டில், குழந்தைங்க குடிக்கக்கூடிய ஃபீடிங் பாட்டில், பள்ளிக்கூடத்துக்கு போற பள்ளிக்கூடத்து பை, பள்ளி பை, புத்தக பை, ஒரு தாயினுடைய மாரை அணைத்துக் கொண்டு ஒரு குழந்தை படுத்திருக்கிறது அப்படின்னா என்ன நடந்திருக்காங்க? ஒண்ணு தாய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம், இல்ல தாயும் சேயும் உயிரோட கண்ணன் கலைஞர் சொன்னது போல உயிரோட அந்த புதைகுழியில் போட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு மண்ணை அள்ளி மூடி இருக்கலாம். என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நம்முடைய கற்பனை தான் இப்படி இந்த கொலை நடந்திருக்கும். ஆனா ஒரு கொடுமையான கொலை நடந்திருக்கிறது. இது வெறும் 1996 நடந்ததா? இல்லை, அது வந்து தொடர்ச்சியா நடந்திருக்கு. வெறும் 100 குழிகளை மட்டும் தான் தோன்றிருக்காங்க. 95 குழிகள் தோன்றதுல 104 பேர் கிடைச்சிருக்காங்க. இன்னும் தோண்ட ஆரம்பித்தால் பல நூறு ஏக்கர்ல பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய அங்கு எலும்புக்கூடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நிலமே எலும்புக்கூடுடைய நிலமாக மாறி இருக்கிறது. ஆப்பிரிக்காவிலே தோன்றுகிற பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது. அரபு நாடுகளில் தோன்றுகிற பொழுது பெட்ரோல் கிடைக்கிறது. அன்பிற்குரிய மக்களே, எம் தாயகத்தை தோன்றும் போது எலும்புக்கூடு கிடைக்கிறது என்றால் அங்கே நடந்தது என்ன? ஏன் ஒருத்தன் பேசல? ஏன் பேச மறுக்கிறான்? தேர்தல் வந்துட்டா போதும், ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்வார்கள், நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவோம், ஈழத்தமிழருக்கு இரட்டை குடியுரிமை வழங்க பாடுபடுவோம், ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம். திமுக தேர்தல் அறிக்கை. பாஜக ஒருபடி மேல போய் தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, தமிழர்களுக்கு நிதி கொடுத்து, தமிழர்கள் நிம்மதியாக வாழ வழி செய்வர் பாரத பிரதமர் மோடி. அதனால் மோடிக்கு ஓட்டு போடுகிற ஒரு கூட்டம். இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி? எங்க ஓடி போயிட்டாரு? செம்மணின்னு ஒண்ணு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது, செம்மணி எங்க தெரியும்? செம்மணினா செம்பு தெரியும், மணி தெரியும், செம்மணி எங்க தெரியும்? அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு. எப்படியோ என்னைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஒரு நாடு எப்படி மாட்டிக்கிச்சு பாருங்க. அப்ப யார் பேசுவது? நாம தான் பேசணும். இந்த நிலத்தில் ஈழத்திற்கு மட்டுமல்ல, உலகத்தில் மனிதர்கள் எங்கே மனிதர்களுக்கு அநீதி நிகழ்ந்தாலும் முழங்குகிற முதல் குரல் அது செந்தமிழன் சீமானுடைய குரல்.
நாம் ஈழத்திற்காக மட்டும் பேசல, மணிப்பூருக்கு நாம் மனசு இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், சிரியாவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், ஈரானுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நிகழ்த்தி போது ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தினோம், போராட்டம் செய்தோம். உலகத்தில் எங்கே எவன் அடிபட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது செந்தமிழன் சீமானுடைய குரல். இது உலகத்தின் பார்வையை சென்றடையுமா? இன்னைக்கு சிவானந்தா சாலையிலே பேசுகிற குரல் நாளைக்கு இதே சட்டமன்றத்தில் ஒலிக்கிற பொழுது உண்மையிலேயே சேரும். ரொம்ப நாளா 8 மாசம் தான் வெறியதான் ஏத்திக்கிட்டு இருக்கிறோம், வெறியை ஏத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை பார்க்கிற போது, இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது, கிருசாந்திக்கு நடந்தது, தங்கைக்கு நடந்தது, உங்க அம்மாவுக்கு நடந்தது, உங்க தம்பிக்கு நடந்தது கேட்கிற பொழுது, படிக்கிற பொழுது வெறி வருது. எவனையும் விடக்கூடாதுடா என்கிற வெறி வருது. எல்லாரும் போறான், ஆளுக்கு ஒரு முழக்கம், ஒரு முழக்கம் வச்சுக்கிறாங்க, ஒரு பஞ்சு டைலாக் உட்கார்ந்து. இவங்களுக்கு மூளை கிடையாது, எவனாவது ஒருத்தனை போடுறது, பிரசாந்த் கிஷோர், சுனில், கவாஸ்கர்னு ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு டைலாக் எடுக்கிறது. வீர நடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம், உங்களை பார்க்க வரேன், ஓடோடி வர்றேன், இப்படித்தான் வருவேன், எப்படியாவது வருவேன், ஏதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது. போட்டுக்கிட்டு ஊர் ஊருக்கு கேம்பெயின். தேர்தல் பிரச்சாரத்துக்கு 8 மாசம் இருக்கு. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ஏடா திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில குடிக்கிறீடா ஏண்டான்னு கேட்பாங்க. திருச்செந்தூர்ல சாமி கும்பிட ஒரு திருநெல்வேலியில குடிக்கிற 8 மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறானா? எதுவுமே மக்களுக்கு செய்யல, மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான். ஏன் அதிமுக கிளம்புது, பிஜேபி கிளம்புது, திமுக கிளம்புது, எல்லாரும் நடைபயணம் போறாங்க, உங்க அண்ணன் போலன்னு கேட்டாங்க. எல்லாரும் மக்களை பார்க்க போறான், ஆனால் அந்த மக்கள் எங்க அண்ணனோட தான் நிற்கிறான் என்பதை இந்த தேர்தல் களம் உறுதி செய்யும். சீமானுக்கு கேம்பெயின் இல்லையா, ஸ்ட்ராட்டஜி இல்லையா, எய்ம் இல்லையா, டார்கெட் இல்லையா? இருக்கிறது. தமிழர் தேசியத்துக்கென்ற நாடு கட்டுகிற டார்கெட், தமிழ் தேசிய இனத்துக்கென்ற அந்த நாட்டை அடைய எய்ம் தாண்டா எங்களுக்கான ஒரே இலக்கு. அந்த இலக்கை அடைய நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். உங்களை மாதிரி நடைபயணம் போறது, வண்டிக்கு மேல நின்று பேசுறது, அந்த அரசியல் செய்ய நாங்களும் வரல, அண்ணன் சீமானும் வரல, நாம் தமிழ் கட்சியும் இல்லை, அதுக்கு இல்லை. இந்த போராட்டம் என்பது தமிழர்கள் நாம் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கோம் என்பதை தமிழருக்கு சொல்கிற போராட்டம், உலகத்துக்கு சொல்கிற போராட்டம். இது இந்த ஸ்டாலின் செஞ்சிருவாங்க, உதயநிதி செஞ்சிருவாரு, ஐயா எடப்பாடி செஞ்சிருவாரு, மோடி செஞ்சிருவாரு, ராகுல் காந்தி செஞ்சிருவாரு. சத்தியமா இவன் யாரும் செய்ய மாட்டான். நமக்கான நீதியை நாம் தான் போராடி பெறணும். நமக்கான உணவை நாமே உண்பது போல, நமக்கான மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல, நமக்கான நீதியை நாம் போராடி பெறணும். ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெற வேண்டும். அதற்கு நாம் உழைப்போம். எல்லா வெறியையும் சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் கண்ணீர் வருகிறதா? அந்த கண்ணீரை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள். 8 மாசம் இருக்கு, வெறி கொண்டு வேலை செய்வோம். கிருசாந்திக்கும் செம்மொழிக்குமான தீர்வை தேர்தல் களத்திலே நாம் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.